வணக்கம். ஆகஸ்ட் மாதம் ராசி பலன்கள். கடகம். கடகம் ராசியில் இங்கே புதனும் சூரியனும் இணைவு பெறக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைகிறது. உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதி உங்களுடைய ராசியில் வந்து அமர்றாரு. உங்களுடைய மூன்றாம் பாவாதி விரையாதிபதி உங்களுடைய ராசியில் வந்து அமர்றார். கடகத்திற்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அலைச்சல்களும் விரைய செலவுகளும் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாக அமையும். முயற்சி ஸ்தானாதிபதி உங்களுடைய ராசியில் வந்து அமர்ந்து உங்களுடைய இரண்டாம் பாவாதிபதியுடன் விரைய ஸ்தானத்தில் அவர் உங்களுடைய ராசியில் வந்து அமர்றார். அந்த வகையில் பார்க்கும் பொழுது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வருமானம் சார்ந்து வெளிதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு பொதுவான ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு பார்க்கும் பொழுது இந்த பதினாறாம் தேதி வரையிலும் உங்களுடைய ராசியில் அமரக்கூடிய சூரியன் பிற்பகுதி அவர் பலமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து அமர்றார். சூரியனுடைய அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா தந்தை, அரசு, அரசியல் இது போன்ற அமைப்புகள். அடுத்ததாக இவர் குடும்ப ஸ்தானாதிபதியாக வராரு. குடும்பம், உங்களுடைய வருமானம், உங்களுடைய வார்த்தைகள் இது எல்லாமே வந்து இரண்டாம் பாவம். அதனால் பதினாறாம் தேதி இவர் பலம் அடைகிறார். இது போன்ற அமைப்புகளில் ஒரு சாதகமான பலன் பதினாறாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு உண்டாகும். அடுத்ததாக செவ்வாய் இங்கே இரண்டாம் இடத்துல அமர்ந்திருந்தார். அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவாதிபதி மற்றும் பத்தாம் பாவாதிபதி உங்களுடைய இரண்டாம் இடத்துல அமர்ந்திருந்ததுனால தனவரவு, அதுவும் நண்பர் வீட்டில் அமர்ந்திருந்தார் கடந்த மாதம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது வருமானம், அதே போல் இங்கே தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குழந்தைகள் மூலியமாகவும் நன்மைகள் ஏற்பட்டுச்சு. அதிர்ஷ்ட வாய்ப்புகள், குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக அனுகூலம், இது எல்லாமே இருந்தது. அது அவர் முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்துல அமர்றாரு. மூன்றாம் இடத்தில் செவ்வாய் அமர்வது சிறப்பு. ஆனால் ஐந்தாம் பாவாதிபதி மூன்றாம் இடத்துல எதிர்த்தன்மையில் போய் அமர்றாரு, பத்தாம் பாவாதிபதியும் கூட. அப்போ தொழில் சார்ந்த விஷயங்களெல்லாம் ஒரு புதிய முடிவுகள் எடுக்காமல் இருப்பது ஒரு சிறப்பு தான். அவர் மூன்றாம் இடத்துல இருக்கிற விஷயத்தை கொண்டு போகிறது சிறப்பான பலன். அப்போ புதிய முயற்சிகளை எடுப்பதற்கு இது ஒரு சாதகமான அமைப்பில் தொழில் வகையில். அதே போல் உங்களுடைய குழந்தைகள் விஷயத்திலும் இப்போது புதிய ஒரு விஷயத்தை தொடங்காமல் இருங்க. உங்களுடைய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களிலும் ஒரு புதிய முயற்சிகள் வேண்டாம். இப்போ இளையவர் சகோதரம் சம்மந்தப்பட்ட இளையவர்கள் மூலியமாகவும் பெரிய வாக்குவாதத்தில் ஈடுபடுவது தவிர்ப்பது நல்லது. காலபுருஷனுக்கு ஆறாம் இடமும் இந்த கன்னி தான். அதே போல் இந்த செவ்வாய்க்கு எதிர்த்தன்மையான வீடும் இந்த கன்னி தான். முதல் தர எதிர்த்தன்மையான வீடு இந்த கன்னியா செவ்வாய்க்கு வர்றதுனால இந்த மாதத்தில் புதிய ஒரு முடிவுகளையும் புதிய ஒரு முயற்சிகளையும் சகோதர சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் எடுக்கக்கூடிய விஷயங்கள், முயற்சிகள் இது எல்லாமே தள்ளி போடுவது சிறப்பான நன்மைகள். இருக்கக்கூடிய விஷயங்களை செய்வது சிறப்பான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் இருப்பதை வைத்து சிறப்படைவது சிறப்பான ஒரு அமைப்பு. அப்போ உங்களுடைய ராசிக்கு நான்காம் பாவாதிபதி உங்களுடைய விரயஸ்தானத்தில் குருவுடன் இணைகிறாரு. இப்போ வண்டி, வாகனம், வீடு, உடல் ரீதியான அமைப்புகளில் செலவினங்கள் செய்வது சிறப்பான ஒரு அமைப்பு. குருவுடன் இணைஞ்சிடறாரு, நண்பர் வீட்லேயும் சுக்கிரன் போய் அமர்றாரு. அப்போ இது போன்ற அமைப்புகளில் செலவினங்கள் செய்வதற்கான ஒரு ஏற்றமான ஒரு மாதம்தான். அப்போ உங்களுடைய லாபஸ்தானாதிபதியும் இப்போ தனஸ்தானாதிபதியுடன் இணையிறாரு. இப்போ ஒரு புதிய ஒரு சொத்து வாங்குறதோ இல்லை ஒரு வீடு வாங்குறதோ இது எல்லாமே வாங்கினா இது ஒரு லாபகரமான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதம். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைவு பெற்று உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. ஏழாம் இடம் என்பது திருமணம், நண்பர்கள், கூட்டு தொழில் அமைப்பு. அப்போ இந்த ஆறாம் இடம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் தனுசாக வருது. அப்போ அந்த தனுசு ராசியை இப்போ குருவும் சுக்கிரனும் இணைவு பெற்று இந்த ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறாங்க. அந்த வகையில் வேலை அமைப்புகளில் சிறப்பான அமைப்பு, கடன் பெறக்கூடிய ஒரு விஷயம், விஷயத்திற்காக ஒரு நல்ல காரியத்திற்காக இப்போ கடன் உதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு அமர்ந்தார், சனி ஒன்பதாம் இடத்துல வக்ர அமைப்பு. இப்போ கடந்த மாதம் பதிமூணாம் தேதி வரையிலும் சிரமங்களை அனுபவித்து கொண்டிருந்தார். ஏன்னா ராகு எட்டாம் இடம், சனி ஒன்பதாம் இடம். இது போன்ற அமைப்பில் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களும் வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களும் எதிர்பார்த்த அளவிற்கு நன்மைகள் தராத ஒரு சில பேர் நண்பர்களுக்கு இப்போ சனி வக்கரம் அடைஞ்சார். அதனால் வெளிநாடு, வெளிமாநிலம், அதே போல் சொத்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு சாதகமான ஒரு முடிவு இப்போது கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் இரண்டாம் இடத்துல வந்து கேது அமர்ந்திருக்கிறாரு. செவ்வாயும் இங்கே இணைவு பெற்ற அமைப்புகளில் என்னதான் குழந்தைகள் தொழில் அமைப்புகள்லாம் ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுத்தாலும் கூட ஒரு தடைப்பட்டு தடைப்பட்டு நடந்தது. அந்த அமைப்புகள்லாம் இப்போ மாறி ஒரு சிறப்பான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு சூழல் தான்.
அப்போ உங்களுடைய ராசிக்கு ஏழாம் பாவாதிபதி மற்றும் எட்டாம் பாவாதிபதி வக்ர அமைப்பில் ஒரு அமர்றாரு. இது மறுபடியும் அட்டம சனியை ஒரு அமைப்பை தருமா, ஒரு சிரமங்களில் கொண்டு போய் விட்டுரும்? அப்படி இல்லை, அவர் மீனத்திலே தான் வக்ர அமைப்பு பெறாரு. அப்போ இது நாள் வரையும் இருந்து வந்த சில நண்பர்கள் மூலியமாகவும் கணவன் மனைவி உறவுகள், இப்போ வெளிநாட்டு தொடர்பு, இது போன்ற அமைப்புகளை சில சிக்கல்களை அனுபவித்து கொண்டு இருந்தவர்களுக்கு ஒரு விரைய செலவு, ஒரு தேவையில்லாத மன வருத்தம், இது போன்ற அமைப்புகள்லாம் இப்போது விலகி நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுடைய சொல் பேச்சை கேட்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த மாதத்தில் கண்டிப்பாக உண்டாகும். அப்போ விரிசல்கள், ஒரு சண்டை சச்சரவு, ஒரு மோதல்கள், இதெல்லாமே வந்து நண்பர்கள் வகையிலும் இருந்திருக்கும், லைஃப் பார்ட்னர் வகையில், கூட்டு தொழில் அமைப்பு, இது எல்லாமே இருந்திருக்கும். அந்த அமைப்புகள் விலகி இப்போ நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அதே போல் ராசிக்கு அதிபதி வளர்ப்பிறை அமைப்பிலிருந்து லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறாரு. அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. நான்காம் இடத்துல அமர்ந்திருக்கிறாரு. அது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். இந்த ராசி பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே, கோச்சாரத்தின் அடிப்படையில் வைத்து சொல்லக்கூடிய ஒரு பொது பலன். உங்களுடைய ஜாதக சுய ஜாதகத்தின் அமைப்பின் பிரகாரம் தசா புத்தி அந்தரம் இதை வைத்து இன்றைய கோச்சார பலன்களையும் இணைத்து இப்போது உங்களுக்கு என்ன நடக்குது, கெடு பலனா நல்ல பலனா அப்படின்றது முழுமையாக சொல்லலாம். அடுத்ததாக இன்னொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.